ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கடையில் இந்த மாதிரி நமக்கு மக்காச்சோள விதைகளை நல்லா காய வச்சு விற்பாங்க. இதை நம்ம அரை கிலோ இல்லை 1 கிலோ அந்த மாதிரி பேக்கெட் வாங்கினோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்கும். இதையே வந்து 10 ரூபா பேக்கெட் வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் தான் பாப்கார்ன் இருக்கும். ஆனால் அந்த வயசில் ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கி ஜஸ்ட்டு வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கணும், காற்று போகாத மாதிரி. அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றின உடனே மஞ்சத்தூள் உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ஏன்னா மஞ்சத்தூள் கருகி போக சான்ஸ் இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் மக்காச்சோள விதைகள் வந்து ஒரு அரை கப் வந்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த மக்காச்சோள விதைகளை சேர்த்துக்கணும். பொதுவாகவே நம்ம சின்ன சைஸில் பேக்கெட் இந்த 10 ரூபா 25 ரூபா பேக்கெட்லாம் வாங்கினோம்னா ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் அது பாப்கார்ன் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுட்டு வீட்டில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். வீட்டில் வேணும்னும் போது நம்ம அதிகமாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் மிதமான சூடில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, மஞ்சத்தூள் உப்பு சேர்த்த அப்புறமா இப்போ ஹை ஃப்ளேமில் போட்டு இதை நல்லா வந்து கலக்கலாம். நல்லா கலக்குன அப்புறமா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு அப்படியே வச்சுருங்க. மூடியை போட்டு இப்போ பாருங்கள், இது வந்து நான் கண்ணாடி மூடியை வந்து வச்சுருக்கேன். அதை வெடித்து எப்படி வருதுன்னு சொல்லி காட்டுறதுக்காக. இதை வந்து நார்மலாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த பாப்கார்ன். இதுக்கு வந்து நீங்கள் பட்டர் போட்டு செஞ்சிங்கன்னா பட்டரோட அந்த ஃப்ளேவரில் இது வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி படபடன்னு பொரிஞ்சு பாப்கார்ன் வந்து ஃபுல்லாக நமக்கு இந்த கடாய் ஃபுல்லாக வந்து வந்துடும். ஜஸ்ட்டு நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தான் இந்த மக்காச்சோள விதைகளை சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்படி படபடன்னு நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறமா மூடியை நம்ம எடுத்துட்டோம்னா அப்படியே வந்து இந்த பாப்கார்னை நல்லா லைட்டாக வந்து சில்லுனான அப்புறமா உங்களுக்கு வந்து ஏதாவது ஃப்ளேவர் வேணுன்னா சேருங்க, இல்லைன்னா அப்படியே இதை டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா வேணும்னும் போது எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும், அதோட ஹெல்த்தியும் கூட. அவ்வளோதான். இப்போ எல்லாம் இந்த மாதிரி சத்தம் அடங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி நமக்கு ரெகுலராக கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்ற பாப்கார்ன் கிடைக்கும். பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா பட்டரோட அந்த ஃப்ளேவரில் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ரெண்டாவது வித பாப்கார்ன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த பாப்கார்ன் செய்கிறதுக்கு நமக்கு சோளம் ஒரு அரை கப் போதுங்க. பொதுவாகவே சோளம் வந்து வில்லேஜில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இப்போல்லாம் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இந்த மாதிரி சோளத்தை நீங்கள் வித விதமாக களியோ இல்லை வேறு ஏதாவது ரெசிபியோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க குட்டீஸும் சரி. பாப்கார்னாக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு அடுப்பில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் லைட்டாக சூடான அப்புறமா இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட ஃப்ளேவர் மட்டும் போதும், உப்போட அந்த டேஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போல் அந்த கலர் வரணும் அப்படின்னா நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்க்கலாம். இதில் பட்டர் சேர்த்து நீங்கள் செய்யலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் பட்டரோட அந்த ஃப்ளேவர் நல்லா ஹெவியாக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் சோளத்தை இந்த மாதிரி நல்லா போட்டு வறுத்துக்கணும். நல்லா வந்து இந்த எண்ணெயில் இது ஃபுல்லாக ஒரு 10 செகண்ட் போல் ஹை ஃப்ளேமில் வறுத்துக்கணும். வறுத்துட்டு ஏற்கனவே பண்ண அதே மெத்தட் தான் மறுபடியும் இதில் நாம் அதே மாதிரி மூடியை வச்சு வேக ஒரு கொஞ்சம் நேரம் வந்து வச்சிங்கன்னா அடுப்பு வந்து ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வந்து மேலே மூடி போட்டுட்டு வைங்க. கொஞ்ச நேரத்தில் இது படபடன்னு நல்லா பொரிய ஆரம்பிக்கும். பொரிஞ்சு அந்த சத்தம் வந்து படபடன்னு நிற்கிறது நின்ன அப்புறமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து நமக்கு இந்த சோள பொரியை ரெடி ஆகிடும். வில்லேஜ்லலாம் நம்ம சோளத்தை அப்படியே எடுத்து சோள கதிர்களை சூடில் வந்து காமிச்சு அப்படியே வந்து நம்ம பொரித்து வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சோள பொரிக்கு ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க, ஜஸ்ட் மீடியமான ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா மக்காச்சோள விதைகள் கொஞ்சம் பெருசு, அதனால ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். சோளப்பொரி வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம் வைங்க, இல்லைனா தீஞ்சு கருகிற மாதிரி ஆகிடும். இப்போ இந்த சத்தமெல்லாம் நல்லா அடங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கணும்னா செம்ம சூப்பரான சோளப்பொரி ரெடி ஆகிடுங்க. வீட்லேயே இந்த மாதிரி விதவிதமாக வந்து பாப்கார்ன்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கடைகளில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு தடவை வாங்கி வச்சிட்டோம்னா போதும். எப்போல்லாம் உங்களுக்கு வேணுமோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனான பாப்கார்ன் வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுத்த பாப்கார்ன் வந்து நம்ம உப்பில் செய்ய போகிறோம். இது வந்து உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா மண்ணுன்னு சொல்லிட்டு, இது மண் இல்லைங்க, உப்பு தான். அதாவது சால்ட் இருக்குது இல்லைங்களா, நம்ம சமையலில் பயன்படுத்துகிற சால்ட்டு, அதை வந்து இந்த மாதிரி அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் கனமான கடாய் நல்லா சூடான அப்புறமா அதில் இந்த சோள உப்பு வந்து கொட்டிட்டு நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணும்போது லைட்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சோள விதைகளை இதில் போட்டு இப்படி கலக்கணும்னா சூப்பராக வந்து இது ரெடி ஆகிடும். இதில் எண்ணெயும் சேர்க்க தேவையில்லை, மஞ்சத்தூளும் சேர்க்க தேவையில்லை. உப்பு வந்து நம்ம உப்புலேயே வறுக்கிறதுனால அந்த ஜஸ்ட் லைட்டான ஃப்ளேவர் வந்து வந்துடும். நல்லா வந்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்தோம்னா அதில் இருக்க உப்பெல்லாம் கீழே கொட்டிக்கும். மேலே இருக்கிற அந்த பாப்கார்ன் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இது வந்து நமக்கு சோளத்துலேயே செஞ்ச நார்மலான வெறும் சால்ட் மட்டும் இருக்கிற பாப்கார்ன். ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே நம்ம செஞ்சிட்டோம், எண்ணெய் போட்டு செய்கிற அந்த மாதிரி ஒரு பாப்கார்ன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ரெண்டுமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய விதமான ஃப்ளேவரும் நம்ம ஆட் பண்ணி செய்யலாம். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ட்ரை பண்ணலாம் பிடிச்ச ஃப்ளேவரை. இப்போ அடுத்ததாக செய்கிற இந்த பாப்கார்னுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி எப்படி செஞ்சோமோ அதே மெத்தட் வந்து நம்ம இதே மாதிரி உப்பில் கூட வறுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மக்காச்சோள விதைகள் அதிகமாக வந்து வாங்கி வச்சுருவேன். நல்லா காய வச்சு அதை வந்து டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுருவேன். இதை வந்து வேணும்னும் போது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பாப்கார்ன் செஞ்சு கொடுப்போம்.
நார்மலாக வந்து நம்ம பாப்கார்ன் வந்து ஒரு சில டைமில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா டொமேட்டோ வந்து அந்த சாக்ஸ் எல்லாம் போட்டு டோஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. பாப்கார்ன் ரெடியான அந்த ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயில் வந்து உப்பு மஞ்சள் தூள் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் சாஸ் போட்டுட்டிங்கன்னா அதில் வறுத்து செஞ்சிங்கனாலும் அது வந்து ஃப்ளேவர் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இல்லைனா ஒரிகோனோ மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். பாப்கார்ன் ரெடியான அப்புறமா சுட சுட இருக்கும்போது அது மேலே கொட்டி அப்படியே கலக்கிக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம எப்படி ஃபஸ்ட்டு மக்காச்சோள விதைகளை வறுத்தோமோ அதே மாதிரி எண்ணெயே இல்லாமல் நம்ம பாப்கார்ன் செய்கிறதுக்கு இந்த விதைகளை அடுப்பு மேலே கடாயில் நல்லா வந்து உப்பு கொட்டி சூடு பண்ணியிருக்கேன். அது நல்லா சூடான அப்புறமா அதில் வந்து இந்த விதைகளை போட்டு கலக்கணும். கலக்கும்போது இது பொரிஞ்சு அப்படியே டக்குன்னு மேலே வந்து வெளியில் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் தட்டு வந்து அப்படி கையில் பிடிச்சி கொஞ்சம் மூடின மாதிரி வச்சு உடனே வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரியே மக்காச்சோள விதைகள் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பாருங்கள், உப்பு நல்லா சூடாயிருச்சு. இதில் இந்த விதைகளை போட்டு நல்லா கலந்துக்கலாம். கலக்கும் போதே இந்த கரண்டியை கூட அது மேலே வந்து ஜஸ்ட் லைட்டாக மூடி வச்சுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சிங்கன்னா சத்தம் அடங்கின உடனே நம்ம எடுத்து பார்த்தோம்னா பாப்கார்ன் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். எண்ணெயோ பட்டரோ எதுவுமே ஆட் பண்ணாமல் ஜஸ்ட் லைட்டான அந்த சால்ட்டியோட டேஸ்ட் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே சூப்பராக இந்த மாதிரி வந்து பாப்கார்ன் ரெடி ஆகி வந்துடும். இந்த உப்பு வந்து நம்ம ஒரு தடவை இவ்வளோ உப்பு கொட்டி வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வச்சு நம்ம பொரி செய்யலாம், பட்டாணி வறுக்கலாம், உப்பு கடலை, கொண்டக்கடலை, இந்த மாதிரி நிறைய விதமான ஃபுட்டெல்லாம் செய்கிறதுக்கு இதை வந்து ரெடி பண்ணலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே அந்த வீடியோஸ்லாம் நான் 7-8 இயர்ஸ்க்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த 6-7 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே ஓல்டு வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லைனா பாப்புலர் வீடியோஸில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இப்போ சாக்லேட் ஃப்ளேவரில் நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் சாக்லேட் எடுத்துக்கலாம். எடுத்து இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி வந்து நம்ம எப்போவும் சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இப்போ அடுப்பு வந்து கொஞ்சமாக சூடு பண்ணி இதில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா இந்த மாதிரி கடாயில் ஜஸ்ட் லைட்டாக வந்து உருக்கிக்கலாம். உருக்கினோடனே கடாயில் வந்து கொஞ்சம் கனமான கடாயாக இருந்தால் நல்லாயிருக்கும் பாப்கார்ன்லாம் செய்கிறதுக்கு. இப்போ பட்டர் வந்து நல்லா உருகிடுச்சு. பட்டரில் தான் செய்யணும்னு கிடையாது, நீங்கள் எண்ணெயில் கூட செய்யலாம், உங்கள் விருப்பம். இதில் இந்த மாதிரி மக்காச்சோள விதைகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு கலக்கு இப்படி கலக்கிக்கலாம். இப்போ எப்பவும் போல் நம்ம வந்து மூடியை போட்டு நல்லா வந்து இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சு படபடன்னு அந்த சத்தம் அடங்கின அப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பொரிய ஆரம்பித்த உடனே நமக்கு வந்து அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக வரும் பட்டரில் செஞ்சதுனால. இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக பாப்கார்ன் ஃபுல்லாக பொரிஞ்சு வந்திருக்கும். இன்னும் ஜஸ்ட் லைட்டாக பொரியறதுனால நான் மறுபடியும் மூடி வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சாக்லேட் வந்து இந்த மாதிரி எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இந்த பாப்கார்ன் ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கலாம். அந்த சாக்லேட்டை வந்து இப்போ மெல்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து நமக்கு உருக்கணும்னா போதும். இல்லைன்னா சூடாக இருக்கிற இந்த பாப்கார்னில் அப்படியே வந்து நம்ம சாக்லேட்டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து ஆட் பண்ணி இப்படி ஒரு கலக்கு கலக்குனமா போதும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உருக்கிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா சுட சுட இருக்கிற பாப்கார்னில் இந்த சாக்லேட் கட் பண்ணி வச்சுருந்ததை அப்படியே போட்டிங்கன்னா ஒரு கலக்கு இந்த மாதிரி கலக்குனிங்கன்னா அது நல்லா மெல்ட் ஆயிரும். ரெண்டு விதமாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த எல்லா பாப்கார்னிலும் எந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.